ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோம்மேட் ஸ்டைலில் எப்படி வாழைக்காய் வறுவல் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரிஜினல் ஃபிஷ் ஃப்ரை டேஸ்ட்டு அப்படியே இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. தட்டை ஃபுல்லாக கொடுத்தீங்கனாலும் ஒரு செகண்டில் காலி ஆயிரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. வாழைக்காய் ஃபஸ்ட்டு இதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பச்சை காயாக இருக்கணுங்க. வாங்கி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் ஸ்லைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நடுவில் வேணால் சின்ன ஹோல் போட்டிங்கன்னா மீன் ரோஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் ஆகும். பார்க்குறதுக்கு மீன் ரோஸ்ட் பொரிச்ச மாதிரியே இருக்கும். நான் வந்து நடுவில் ஹோல் போடல. நான் ஏன் ஸ்கின்னோட வச்சுருக்கேன் அப்படின்னா, பிகினர்ஸ்க்கு வந்து அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா வேக வைக்கிறப்போ கொஞ்சம் ஓவராக குக் ஆயிடுச்சு அப்படின்னா வாழைக்காய் கலண்டுட்டு போயிடும், உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஸ்கின்னோட போட்டிங்கன்னா அப்படி வந்து உங்களுக்கு வாழைக்காய் வந்து உடஞ்சி போகாது. வேக வைக்கும்போது கொஞ்சமாக வந்து சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா 2 நிமிஷத்தில் வெந்து போயிடும். நான் வந்து கொஞ்சம் காஞ்ச உடனே போட்டதுனால ஒரு 5 மினிட்ஸ் போல் குக் பண்ணேங்க. கரெக்டான டைமுக்கு குக் பண்ணி எடுத்துடணும், இல்லைன்னா வாழைக்காய் அது ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே கடை மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வேணாலும் அரைச்சி சேர்த்திக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும் அது. கறி மசாலா தூள் 2 ஸ்பூன். கறி மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்திற்கு வந்து நல்லா காரமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் மீடியம் காரத்தில் தான் சாப்பிடுவோம், அதனால் 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் வந்து சேர்த்திருக்கேன். அப்புறம் மசாலா நல்லா கோட்டிங் ஆகிறதுக்காக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு கடைசியாக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் வந்து ரவை, ஒயிட் ரவை வந்து 1 ஸ்பூன் மட்டும் ஊற வைக்க வேண்டியதில் அப்படியே போட்டுக்கலாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு மசாலா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு வாழைக்காயை இப்படியேவும் டிப் பண்ணி போடலாம். ஆனால் வாழைக்காயோட மேலே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா அந்த மசாலா அதில் கோட்டிங் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி 2 சைடும் நல்லா வந்து கவர் ஆகிற மாதிரி மசாலாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்து தோசைக்கல்ல நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வச்சு பொரிக்க வேண்டியதாங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வைக்கணும். ஃபஸ்ட்டே வச்சிங்க அப்படின்னா மசாலா ஃபுல்லாக உதிர்ந்து போயிருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் வைங்க. அப்புறம் போட்டோன்னே திருப்பி போடக்கூடாது. போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த சைடு திருப்பி போட்டிங்க அப்படின்னா மசாலா வந்து நம்மளுக்கு உதிராமல் அதிலே ஒட்டிகிட்ருக்கும். இப்போ நீங்கள் அந்த மசாலா பவுடராக வந்து நம்மளுக்கு கோட் ஆகலை அப்படின்னா லைட்டாக வந்து 2 ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் எது வேணால் விட்டுக்கலாம். அந்த மசாலாலே லைட்டாக தண்ணி தெளித்து அதை கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுட்டு அதை மேலே அப்ளை பண்ணி கூட பொரித்து எடுக்கலாம். இந்த மாதிரி பேட்ச் பை பேட்சாக வாழைக்காயை பொரித்து எடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்ன மசாலா அளவுகளும் கரெக்டாக இருக்குங்க. 2 வாழைக்காய்க்கு கரெக்டாக இருந்துச்சு இந்த மசாலா. பாருங்கள், நடுவில் கொஞ்சம் ஹோல் போட்டு பாப்பாவுக்கு கொடுத்தேன். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஆயில் விட்டு தண்ணி தெளித்து ஒரு தக்காளி பிழிஞ்சு விட்டு பிசைஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னாலும் மசாலா வந்து உதிராது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேட்ச் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். தண்ணி விடாமையும் ஒரு பேட்ச் பொரித்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டுமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.